அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் பட்டினத்தாரை பற்றி ஐயா கொஞ்சம் எங்களுக்கு விரிவாக சொல்லுங்கள், இந்த பட்டினத்தாரோட சில பாடல்களுக்கு விளக்கம் சொல்கிறீங்க, பட்டினத்தாரோட வாழ்க்கை வரலாறு சுருக்கமாக சொல்ல முடியுமா கேட்குறேன். பட்டினத்தார் வந்து ஒரு பெரிய செல்வந்தர். அந்த செல்வந்தர் வந்து எப்படிப்பட்ட செல்வந்தர்னா, அந்த நாட்டுக்கு ராஜா இருக்கார் இல்லையா, அந்த நாட்டுக்கு ராஜாவுக்கு ஏதாவது பண உதவி தேவைப்பட்டுச்சுனால் பட்டினத்தார் அப்பாட்ட தான் கேட்பாங்களாம், பட்டினத்தார் குடும்பத்திட்ட தான் கேட்டு வாங்குவாங்களாம். அப்படிப்பட்ட அரசனுக்கே கடன் கொடுத்த பரம்பரையில் வந்தவர் பட்டினத்தார். அவரோட வேலை என்னன்னா வா வாணிபம் செய்யறது. கடல் கடந்து போய் வாணிபம் செய்யறது. இங்கே இருக்கிறத அங்கே கொடுத்துட்டு அங்கேருந்து முத்துகள், பழங்கள், இது மாதிரி வைரம் வைடூரியங்கள் இதெல்லாம் வாங்கி வியாபாரம் செய்வது. இதுதான் அவரோட தொழிலாக இருந்திருக்கு. அப்போ பட்டினத்தாரோட இந்த வாழ்க்கை முறை இப்படியே போயிட்டு இருக்கக்குள்ள எல்லாரும் அவங்கவுங்க பிள்ளைங்களை வந்து வாணிபம் செய்யறதுக்கு அனுப்புகிறாங்க. அப்பயும் பட்டினத்தாரோட பிள்ளையும் வாணிபம் செய்யறதுக்கு கடல் கடந்து அனுப்புகிறாங்க. அனுப்புனவுடனே இந்த இன்கம் டேக்ஸு, இந்த வரி ஏய்ப்பு, தெரியாமல் எடுத்துகிட்டு வர்றது, இவ்வளோ தான் எடுத்துகிட்டு வரணுன்றதுக்கு மீறி எடுத்துகிட்டு வர்றது, இதெல்லாம் அந்த காலத்துலேயும் இருந்திருக்கு. அப்போ வாணிபம் செய்யறதுக்கு கடல் கடந்து போகிறாங்க. எல்லாம் போயிட்டு கடல் கடந்து போயிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்து, நான் வந்து இவ்வளோ வைரங்கள் வியாபாரம் பண்ணிட்டு வந்தேன், வாங்கிட்டு வந்தேன், இவ்வளோ வைடூரியங்கள் வாங்கிட்டு வந்தேன், சிப்பி வாங்கிட்டு வந்தேன், முத்து வாங்கிட்டு வந்தேன்னு ஒவ்வொரு குழந்தைங்களும் கொடுத்தாங்களாம். அப்போ பட்டினத்தாரோட பையன் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாணத்தில் தட்டக்கூடிய விரட்டி இருக்கு இல்லையா, அந்த விரட்டியை நிறையா மூட்டை மூட்டையாக எடுத்துகிட்டு வந்தாராம். மூட்டை மூட்டையாக எடுத்துகிட்டு வந்தோடனே பட்டினத்தாருக்கு கோபம் வந்துச்சாம். ஏன்னா எல்லா பசங்களும் ரொம்ப திறமையாக வைரம் வைடூரியம்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நம்ம பையன் மட்டும் இதை மாதிரி சாணியில் தட்டின விரட்டியை வாங்கிட்டு வந்திருக்கானே அப்படின்னு சொல்லி கோவம் வந்து திட்டினாராம். திட்டின உடனே அன்னைக்கு அவர் வந்து ஒரு பட்டயம் எழுதினார். பட்டயம் எழுதி பட்டினத்தார் கையில் கொடுத்துட்டு அவர் போயிட்டார். அவரு தான் பட்டினத்தாருக்கு முன்னாடி ஞானம் அடைந்தவர் அவர் தான். ஆனால் அவரை கடவுள் என்றும் ஒரு கதைகள் வந்து சொல்றாங்க. சிவபெருமான் தான் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு, அவர் பையனா இருந்தாரு அப்படின்ற மாதிரியும் சில கதைகள் சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு தேவை அந்த பாடல் தான் முக்கியம். இதெல்லாம் ஒரு ஒரு கலந்து சொல்றதானே உண்மை கதை. கதை என்றாலே உண்மையும் பொய்யும் கலந்து சொல்வது தான். அதே போல இப்ப அந்த பையன் வந்து பட்டினத்தார்ட்ட கொடுத்துட்டு போயிட்டார். அந்த பட்டயத்தை வாங்கி படிக்கிறாரு. காதற்ற ஊசியை வாராதுகான் கடைவழிக்கு அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு. இப்ப இதுல ஞானம் இருக்கு, இதை தேடி போகணுன்ற மாதிரி அந்த பாடல். இந்த பாடலுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்க ஞானத்தை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ட்டு எழுதி கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த சாணி விரட்டியை வந்து உடைக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த சாணிக்குள்ள வைரம், வைடூரியம், முத்து, சிற்பி எல்லாம் மூட்டை மூட்டையாக வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்போ இந்த பாடலை பார்த்தவொடனே பையன் இந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக இருந்தும் நம்ம அவனை மதிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து அவர் வந்து வீட்டை விட்டு வெளியேறிடுறார். இப்போ அந்த பாடலுக்கு அர்த்தம் அவர் வந்து அவருக்கு வந்து விளங்கலை. அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த பாடலுக்கு விளக்கம் அந்த கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. எங்கே பார்த்தாலும் சுற்றுறாரு, எங்கே பார்த்தாலும் போகிறாரு. கடைசியாக அந்த பாடலுக்கு விளக்கம் கண்டுபிடிக்கிறாரு. இப்போ பட்டினத்தார் என்ன பண்ணுறாரு, பட்டினத்தார் போகக்குள்ள அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னோட வந்து என்னோட உடலை நீ வந்து தகனம் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லிடுறாரு. சொன்ன உடனே பட்டினத்தார் என்ன பண்ணுறாரு, உன்னோட உடம்பை தகனம் பண்ணுற வரைக்கும் நான் இந்த ஊர்லேயே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கை கொடுத்துட்டு அந்த ஊர்லேயே தங்கியிருக்காரு. அப்புறம் அந்த நிறைய விஷயங்கள் பட்டினத்தாரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். பட்டினத்தாரோட வாழ்க்கை வரலாறு இன்னும் அப்படியே நீட்டிச்சு சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்களுக்கு ஒரு அக்கா இருந்தாங்க, அது மாதிரி நிறைய விஷயங்கள். அதெல்லாம் நீங்கள் பட்டினத்தார்னு ஒரு படம் வந்திருக்கும், அதில் பார்த்துருப்பீங்க, பட்டினத்தார் கதையெல்லாம் கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் நம்ம டைம் எடுத்துக்கும், அதனால அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். இப்போ பட்டினத்தார் அந்த பாடலுக்கு விளக்கம் தேடி கண்டுபிடிக்கிறார்.
என்ன அந்த பாடலோட விளக்கம் அப்படின்னா, காதற்ற ஊசியை வாராதகன் கடை வழிக்கு. சரி, காதற்ற ஊசி, காதற்ற ஊசி உபயோகப்படுமா? எல்லாரும் சொல்ற அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காதற்ற ஊசி வந்து உபயோகப்படாது, காது இருந்தாதான் அந்த ஊசி உபயோகப்படும் அப்படின்ற மாதிரி அர்த்தம் சொல்றாங்க. அதே போல இந்த உடம்புக்குள்ள ஜீவன் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடலை வந்து நம்மளால பாதுகாக்க முடியும். இந்த ஜீவன் வெளியேறிச்சுன்னா இந்த உடலும் ஒரு நாள் மண்ணாய் போவது திண்ணம் அப்படின்ற நீங்க கருத்தை வந்து எடுத்துக்கலாம். ஆனா ஞானத்துல இது இப்படிதான் சொல்லப்பட்ட கருத்தா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஞானத்துல பாத்தீங்கன்னா இதற்கு வந்து வேற பொருள் இருக்கு. அது என்ன, எதுக்கு எடுத்தாலும் ஞானத்துல ஞானத்துல உண்மையான பொருளே இதுதான். நம்ம வந்து எப்போதுமே புறப்பொருள் அகப்பொருள்னு ஒண்ணு இருக்கு. புறம்னா புறத்தை பத்தி பேசுறது, உலக நடைமுறை வழக்கம். இப்ப ஞானத்துல உள்ளார நடக்கக்கூடிய ஒரு செயல்கள் இருக்கு, அது உண்மையான பொருள்னு சொல்லுவோம், அகப்பொருள்னு சொல்லுவோம். அந்த அகப்பொருள் தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறது. மிக தெளிவா உங்களுக்கு நான் சொல்ல போறேன் அகப்பொருளை. இப்ப நம்ம உடம்புல சிரசு சிரசு இருக்கு இல்லையா, அதுக்கு மேல வாய்க்குள்ளார அண்ணாக்குன்னு ஒண்ணு இருக்கு. நமக்கு மூன்று நாட்கள் நாக்கு இருக்கு அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது மூணு நாக்கு எப்படின்னா வந்து, முதல் நாக்கு நம்ம பெரிய நாக்கு, அதுக்கு தொண்டை பகுதியில ஒரு உள்நாக்குன்னு ஒண்ணு இருக்கும், ரெண்டு நாக்கு. அண்ணாக்குன்னு ஒரு நாக்கு இருக்கு, அது சின்னதா இருக்கும். அது அந்த பெரிய அந்த உள்நாக்குக்கு மேல் பகுதியில் அன்னத்துல இருக்கும். அதனாலதான் அதுக்கு பேரு அண்ணாக்குன்னு பேரு. அன்னத்தை தொட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த அண்ணாக்கு பகுதியில நீங்க வந்து மேல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நாக்கை வச்சு இது பண்ணீங்கன்னா அதை வந்து தொட முடியாது. அந்த அளவுக்கு நீங்க நாக்கால போய் அதை தொட முடியாது. தொட முடியாத அந்த பகுதியில இருக்கிற அந்த பகுதிக்கு பேர் தான் அண்ணாக்கு துவாரம் அப்படின்னு சொல்றது. அந்த அண்ணாக்குல ஒரு துவாரம் இருக்கு. அந்த துவாரம் எப்படி இருக்கா அப்படின்னா, ஊசி முனை துவாரம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள்லாம் சொல்றாங்க. அது எப்படி இருக்குமா, ஊசியோட முனைப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த முனைப்பகுதி தான் அதுல போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த முனைப்பகுதி மட்டுமே அதுல போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சிறிய மெல்லிய ஒரு ஓட்டை.
அதுக்கு மயிர்பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மயிர்பாலம் என்றால் என்ன? நெருப்பாறு, மயிர்பாலம், இப்படி நிறைய அதுக்கு வந்து மறைப்பொருள் இருக்கு. மயிர்பாலம் அப்படின்னா என்னன்னா, ஒரு முடி இருக்கு இல்லையா, முடி வந்து நீங்க முடிய வந்து ரெண்டா பிரிஞ்சு இருக்கும். அந்த ரெண்டு முடிய ரெண்டா கிழிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு வழியில அந்த மயிருக்குள்ளார ஒரு வழி ஒன்று போகும். அந்த வழிக்கு பேர் தான் மயிர்பாலம். அந்த மயிர்பாலம் போல ரொம்ப ரொம்ப மென்மையாகவும் ரொம்ப துல்லியமாகவும் ஒரு ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டை வழியா நீ மேலே ஏறி வந்தினால் என்னை நீ தரிசிக்கலாம். கடவுளாகிய என்னையும் சிவனாகிய என்னையும் ஜீவனாய் இருக்கிற நீ தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓலைச்சுவடியை கொடுத்துட்டு போறாரு. இந்த விளக்கத்தை எப்ப கண்டுபிடிக்கிறாரோ அப்பதான் அவருக்கு வந்து அந்த வழி தெரியுது. அப்புறம் வழி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வழி மூலியமா ஏறி போறதுக்கு அவர் முயற்சி பண்றார். ஜீவனை வச்சு, நம்மளோட அவர் உயிரை வச்சு மேல் நோக்கி அவர் வந்து பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கார். எங்க பார்த்தாலும் போய் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கார். இந்த பயிற்சியை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், எல்லாமே ரகசியம்னு சொல்றோம். சிற்றம்பல ரகசியம், சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்றோம். தில்லை சிற்றம்பல ரகசியம். தில்லைங்கிறது புருவ மத்தியம், புருவ மத்தியத்துக்கு மேல இருக்கிற ஒரு பகுதிக்கு பேரு தில்லை சிற்றம்பலம். அது பேரம்பலங்கிறது நெஞ்சு பகுதி, சிற்றம்பலங்கிறது தலைக்கு மேல் பகுதி. இந்த பேரம்பலத்துல சிற்றம்பலத்துக்கு போகணும். அப்ப ஐம்புலன்கள் வழியாக வெளியே நசிந்து கொண்டிருக்கின்ற இந்த சுவாசத்தை, நம்ம உயிர் காற்றை வெளியே விடாமல் உள்ளே மேலும் கீழும் செலுத்தும் முறைக்கு தான் நாம் என்ன சொல்றோம், சாகாக்கலை என்றும் வாசியோகம் என்றும் ஞான யோகம் என்றும் பலவாறு இதுக்கு பேர் வச்சிருக்கோம். நீங்க அதை வந்து உண்மையான குருட்ட வந்து நுட்பமான குருட்ட வந்து நீங்க கற்று தேர்ந்துக்கணும். இந்த பயிற்சியை சொல்லி கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நுட்பமா சொல்லி கொடுக்கறதுக்கான குருக்கள் மிக மிக குறைவு. இதை சில பேர் தாழ்வாகவும் பேசுறாங்க. வாசியோகத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாம ஏதோ சொல்றாங்க. இப்படி பலவாறு இருக்கு. அதுக்குள்ள நம்ம போக வேணாம். அவங்க அவங்களுக்கு என்ன எது எப்படி வழியோ அவங்க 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 அதை மாதிரி சொல்லிக்கிட்டோம். அதை பத்தி நமக்கு தேவையில்லை. இப்ப இந்த வழியா பட்டினத்தாரு நடமாட ஆரம்பிக்கிறார். நம்மளோட ஜீவனை ஏற்றி இறக்கி நடமாட ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு தான் அவருக்கு வந்து ஞானோதயம் கிடைக்குது. ஞானோதயம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நிறைய பாடல்கள்லாம் பாடுறாரு.
தெய்வம் ஒன்றுன்னு இருக்கணும், உண்டுன்னு இருக்கணும். ஒரே தெய்வம் தான் இருக்கு, அது இல்லைன்னு நினைக்காத, அது இருக்குன்னு நினைச்சுக்க. ஒரே கடவுள் தான் இருக்காரு, அவர் ஒருவர் தான் அப்படின்னு உலகத்திற்கே சொன்னவர் பட்டினத்தார். அது மட்டும் இல்லாமல் உலகத்திற்கு ஞான நூல்களெல்லாம் அவர் பட்டினத்தார் நூல்லாம் கொடுத்துருக்காரு. பட்டினத்தார் பாடல்லாம் மிகவும் சிறப்பாக இருக்கும். நான் பிற்காலத்தில் ஒவ்வொரு பாடல்களாக சொல்லி உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். எல்லா சித்தர்களோட பாடல்களையும் நம்ம வந்து விளக்கம் எல்லாம் பார்ப்போம். நம்ம ஞானத்தில் இது வரைக்கும் நான் என்ன சொல்லிட்டு வந்தேனோ அதெல்லாம் தான் சித்தர்கள் பாடலாக வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு சித்தர் நூலை படிச்சீங்கன்னா போதும், எல்லா சித்தர்கள் நூலையும் நீங்கள் படித்ததுக்கு சமம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாரோட உள்பொருள் எல்லாமே ஒன்று தான். வார்த்தைகள் தான் வெவ்வேறு வெவ்வேறு இருக்குமே தவிர உள்பொருள்கள் எல்லாத்துக்கும் ஒன்றா தான் இருக்கும். இப்படி நம்ம நிறைய ஞான நூலில் பொய்யான தகவலை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. காதற்ற ஊசினாலே அது எதுக்கும் உபயோகப்படாது, அதே மாதிரி நீனு எதுக்கும் உபயோகப்பட மாட்ட அப்படின்ற ஒரு ஒரு தவறான அர்த்தம். இயேசு என்ன சொல்றாரு? குறுகிய குறுகிய வழி ஒன்று உள்ளது, அந்த குறுகிய வழியிலே நீங்க மேலேறி வந்தீர்கள் ஆனால் என்னை தரிசிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றார். இப்படி ஒவ்வொருத்தவர்களும் ஒவ்வொரு மாதிரியா சொல்றாங்க. ரா மா ரா மா ரா அப்படின்னு மேலே ஏத்துறது, மா அப்படின்னு கீழே இறக்குறது. இப்படி ராமா ராமான்னு அதை வந்து வாயால சொல்றது இல்லை, அந்த சுவாசத்தால சொல்றது. அதுக்கு பேரு கதின்னு சொல்லுவாங்க. கதியிலே நிறைய கதி இருக்கு, அது நமக்கு தேவையில்லாத ஒண்ணு, அதுக்குள்ள நம்ம போக வேணாம். ராமான்னு சொல்றது, இயேசுன்னு சொல்றது எல்லாம் இது எல்லாமே அந்த கதியில வரும். ஒரு சில பேர் சோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, சோன்னு இழுத்து கம்முன்னு விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் சுதர்சன் கிரியா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது எல்லாமே வெவ்வேறு இருக்கு. இருந்தாலுமே இந்த வாசியோகம் என்பதை நல்ல குருநாதர், நுட்பங்கள் தெரிந்த குருநாதர்களிடம் கற்றுக்கொள்வது மிகவும் அவசியமானது. இதே போல இந்த பட்டினத்தார் கதையை பார்த்தோம். அதே போல நம்ம இன்னொரு ஒரு நாள் மற்றொரு கதையும் பார்த்துட்டு வரலாம். அதுக்கு நடுவில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் கேள்விகளை தொடர்ந்து கேட்டுட்டு வாங்க. கேட்டிங்கன்னா தான் அதுக்கு தகுந்தாற்போல் நான் என்னால் பதில் அளிக்க முடியும். நன்றி, வணக்கம்.